இசைஞானி இளையராஜா 75வது பிறந்த நாளை கௌரவிக்கும் விதமாக கடந்த 2 நாட்களாக இசை விழா நடந்தது. இந்த விழாவில் தலைவர் rajinikanth கலந்துகிட்டு இளையராஜா அவர்களை பற்றி புகழ்ந்து பேசினார். இந்த விழாவை நடிகை சுஹாசினி தொகுத்து வழங்கினாங்க. 90s 80sல உங்கள் பேரை போட்டாலே அப்படி அதிரும், அதே மாதிரி சோளம் விதைக்கையிலே போட்டால் அவருக்காக அதிரும். ஸோ 2 சூப்பர் ஸ்டாரும் ஒரே மேடையில் இருக்கீங்க அப்படின்னு சுஹாசினி சொல்ல, 2 பேரில் ஒரே சூப்பர்ஸ்டார் தான், மேடையில் ஏறினா ஏதாவது பேசிடுறதா, ஒரே சூப்பர்ஸ்டார் தான், அது rajinikanth மட்டும்தான் அப்படின்னு இசைஞானி இளையராஜா சொல்லி மேடையை தெறிக்க விட்டார். இளையராஜா போன்ற இசைஞானிக்கு தெரியுது யாரு ஒரே சூப்பர்ஸ்டார் அப்படின்னு. ஆனால் இந்த குமுதம் ராணி பத்திரிகைகளுக்கு தெரிய மாட்டுது. ஏதாவது ஒரு நடிகரோட படம் சுமாராக ஓடினா கூட நீங்கள் தான் ரியல் சூப்பர் ஸ்டாரு, அடுத்த சூப்பர் ஸ்டார்னு குமுதத்துலேயும் ராணிலையும் போட்டுறானுவோ. அதை நம்பிக்கிட்டு எங்கள் தலைவர் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு அந்த நடிகரோட ரசிகர்கள் கதறுறாங்க. ஒன்று மட்டும் தெரியுது, இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு பவர் இருக்குன்னா அது rajinikanth என்பவரால் மட்டும்தான். வேற எந்த நடிகனாலும் 40 வருஷத்துக்கு மேலே சூப்பர் ஸ்டாராக இருக்கவே முடியாது. ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் இருக்கிறதுனால அந்த பட்டத்துக்கு அலையிறாங்க. அதுவே ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு பதிலாக சுமார் ஸ்டார்னு ஒரு பட்டம் இருந்தாலும் சுமார் ஸ்டார் பட்டத்துக்கு அலைவாங்க. ஏன்னா இவங்களுக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் பெருசு கிடையாது, இவங்க அடுத்த ரஜினி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இந்த நடிகர்கள் இப்போ நான் சொல்ல போகிறதெல்லாம் செஞ்சுருக்கணும். முதலாவதாக rajinikanth மாதிரி ஏகப்பட்ட வெற்றி படங்களை கொடுக்கணும். இரண்டாவதாக தன்னை வச்சு படம் எடுக்கும் தயாரிப்பாளரை லாபத்தினால வாழ வைக்கணும். மூன்றாவதாக தான் நடிக்கும் படங்கள் 6லிருந்து 60க்கு மேலே இருப்பவங்களையும் சுண்டி இழுக்கணும். நான்காவதாக சூப்பர் ஸ்டார்னு படத்தில் மட்டும் டைட்டில் போட்டால் பத்தாது, சூப்பர் ஸ்டாராகவே நிஜ வாழ்க்கையிலையும் வாழணும். அஞ்சாவதாக வந்து எத்தனை வெற்றிகள் எவ்வளோ பெரிய வெற்றிகள் இருந்தாலும் அதை தலையில் தூக்கி வச்சு ஆடக்கூடாது. ஆறாவதாக வந்து 69 வயசு ஆன பிறகும் 7 மாதத்தில் 3 படங்களை வெளியிட்டு 1500 கோடி வசூல் செய்த ரஜினி படங்கள் மாதிரி அந்த நடிகர்களோட படங்களும் வசூல் செஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் ஆனாலும் அந்த நடிகர்களுக்கு சூப்பர் ஸ்டார் பட்டத்தை பற்றி யோசிச்சு பார்க்கலாம். ஆனால் அந்த நடிகர்களால் என்றைக்குமே ரஜினி ஆக முடியாது, சூப்பர் ஸ்டாராகவும் ஆக முடியாது. ஏன்னா ரஜினி சூப்பர் ஸ்டார் பட்டத்திற்கு பெருமை சேர்த்தாரு. அதே மாதிரி அந்த நடிகர்கள் அவர்களுக்கு இருக்கிற பட்டத்திற்கு பெருமை சேர்க்காம வேறு ஒரு மனுஷன் உழைப்பால கட்டி காத்து வச்சுட்டு இருக்கிற அந்த பட்டத்திற்கு ஆசைப்படும் போதே தெரியுது அந்த நடிகர்களால் எந்த காலத்திலையும் சூப்பர் ஸ்டாராக ஆக முடியாது. ஒரே ஒரு சூப்பர்ஸ்டார் தான், அது தலைவர் rajinikanth மட்டும்தான். உங்களுக்கு டவுட் இருந்தால் உங்கள் வீட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிற 6லிருந்து 60 வரை இருக்கிறவங்கள்ட்ட போய் யார் சூப்பர் ஸ்டார்னு கேளுங்க, ரஜினின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஜினினா யாருன்னு கேளுங்க, சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இதுதான் தலைவர் சூப்பர்ஸ்டார் rajinikanth. நன்றி.